இதுதான் என் கடைசி ஆசை. காசா குழந்தைகளுக்காக போப்பின் கருணை உள்ளம். டாயிரு பதினாறாம் ஆண்டு பெத்லகேம் பயணத்தின் போது பயன்படுத்தப்பட்ட மறைந்த போப் பிரான்சிஸ் பயன்படுத்திய காரை காசா பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கான நடமாடும் மருத்துவமனையாக மாற்றுவதற்கான மனிதாபிமான முயற்சி நடந்து வருவதாக ஸ்வீடன் தொலைக்காட்சி ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. இது போப் பிரான்சிஸின் இறுதி ஆசையாகும். இந்த முயற்சி ஸ்வீடனின் கரிட்டாஸ் பொதுச் செயலாளர் பீட்டர் புரூன் மற்றும் ஜெருசலேமைச் சேர்ந்த ஆண்டன் சஃபர் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டம் போப் பிரான்சிஸின் மறைவுக்கு முன்பு அவரது தனிப்பட்ட ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. பாலஸ்தீன செய்தி மற்றும் தகவல் நிறுவனமான வாஃபா படி போப் பிரான்சிஸ் பின்வருமாறு கூறியுள்ளார். இந்த வாகனம் காசாவின் குழந்தைகளுக்கு உதவும் என்றால் அது இந்த வழியில் பயன்படுத்தப்பட வேண்டும். காசாவில் சுகாதார பாதுகாப்பு முறை கிட்டத்தட்ட முற்றிலுமாக மோசமாக உள்ளதால் தற்போது சிகிச்சை கிடைக்காத குழந்தைகளை மருத்துவக் குழுக்கள் சென்றடைய இந்த நடமாடும் வாகனம் பயனளிக்கும் என பீட்டர் புரூன் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறும்போது, இது வெறும் வாகனம் அல்ல, உலகம் காசாவின் குழந்தைகளை மறக்கவில்லை என்பதற்கான செய்தி இது. இருப்பினும் முற்றுகையிடப்பட்ட காசா பகுதிக்குள் இந்த வாகனத்தை கொண்டு செல்வதில்தான் பெரிய சவால் உள்ளது. ஏனெனில் இரண்டு மாதங்களுக்கும் மேலாக காசா பகுதிக்கு உதவி மறுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தனது பனிரெண்டு ஆண்டுகால போப் பதவிக் காலத்தில் போப் பிரான்சிஸ் தொடர்ந்து பாலஸ்தீன உரிமைகளை ஆதரித்தார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுத்தார் மற்றும் அதன் மக்களுக்கு சர்வதேச உதவியை ஊக்குவித்தார்.